ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் போகா ஒருங்கிணைந்த பண்ணையிலேருந்து பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி வெள்ளாடை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் 4 கெடா ஆடு இருக்குது விற்பனைக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த கெடா ஆடு 4ல் 3 சேல் பண்ணியாச்சு. பாக்கி ஒன்றை நான் கொடுக்கலங்க. அது பாய் கறிக்கடை பாய் கேட்டிருந்தார், அவர் கொடுக்கல. கொடுக்காத காரணம் வந்து இது ஒரு கருப்பு கெடாங்க, சாமிக்கு கோயிலுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறனால கொடுக்கல. மற்ற 3 கெடாவும் வந்து ஒரு வெள்ளை 2 சிவப்பு இருந்துச்சுங்க, அதை கொடுத்துட்டேன். இப்போ பாக்கி இருக்கிற இந்த ஒரு கெடா மட்டும்தான். யாருக்கும் தேவைன்னா சொல்லுங்கள். ஆடி மாதம் கோயிலுக்கு நேர்ந்து வர்றதுக்கு கருப்பு கடை தேவைப்படும். பாக்கி 3 கெடாவும் நான் கொடுத்துட்டேன். பள்ளியகரத்தில் உள்ள கலியமூர்த்தி எங்களை கறிக்கடை வச்சுருக்க ஒரு கடைக்கு தான் கொடுத்தேன். அதோடு சேர்த்து ஒரு பொட்டையும் சேர்த்து கொடுத்துட்டாங்க. வேறு யாருக்கும் தேவைன்னா சொல்லுங்கள், பார்க்கலாம். Okay, bye.